ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். இப்போ பாருங்க, அந்த கரண்டி எடுத்துகிட்டு இந்த கரண்டி போட்டேன். ஏன்னா அதுக்கு நல்லா பெரட்டி விடுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா இப்போ முள்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருங்க நான் காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து குழம்பு ரெடி பண்ணுங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. கறி குழம்பே தோற்று போயிடும். விரத நாட்களெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கறி குழம்பையே மிஞ்சும் சுவையில் மீல் மேக்கர் செஞ்சாச்சு. சோயாபீன்ஸ் மகா சாப்பிட்றான் பாருங்கள். எப்படி
ஃப்ரெண்ட்ஸ்,
எப்படி மகா இருக்கு?
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சுடுது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends.
Okay friends, okay friends, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். Thank you.